கிறிஸ்துவுக்குள் பிரியமான சகோதர சகோதரிகளே, மாதா தொலைக்காட்சி நண்பர்களே, தினமொரு திருப்பாடல் நிகழ்விலே இன்றைய நாள் தியானத்திற்காக திருப்பாடல் 113 கொடுக்கப்பட்டிருக்கின்றது. ஆண்டவருடைய கருணையை மையமாக வைத்திருக்கக்கூடிய இந்த திருப்பாடல் இன்றைய நாளுடைய பல்லவியாக வானங்களையும் விட உயர்ந்தது இறைவனுடைய மாட்சி என்று கொடுக்கப்பட்டிருக்கின்றது. பிரியமான சகோதர சகோதரிகளே, இந்த திருப்பாடலுடைய அமைப்பு எப்படிப்பட்டதாக இருக்கிறது என்று சொன்னால் 5 பகுதிகளாக இந்த திருப்பாடலை பிரிக்கிறார்கள். முதலாவதாக அல்லேலூயா, இரண்டாவதாக யாவே இறைவனுடைய பெயர், மூன்றாவதாக யாவே இறைவனுடைய ஆளுமை, நான்காவதாக புரட்சி, ஐந்தாவதாக நன்றி. ஆனால் இன்றைய நாளிலே முதல் 3 பகுதிகளை மட்டும்தான் நாம் தியானிக்க இருக்கின்றோம். பிரியமான சகோதர சகோதரிகளே, இன்றைய நாளுடைய முதல் 2 வசனங்கள் அல்லேலூயா என்பதை தாங்கி வருகிறது. அல்லேலூயா என்று சொன்னால் ஆண்டவரை போற்று, ஆண்டவரை புகழு என்பது அர்த்தம். இன்றைய நாளுடைய திருப்பாடலுடைய ஆசிரியர் நம் அனைவரையுமே கடவுளை போற்றி புகழ அழைப்பு விடுக்கின்றார். இடைவிடாது புகழ்வதுதான் ஒரு பக்தனுடைய இயல்பான ஆவல். கடவுளை போற்றுவதும் கடவுளை புகழ்வதும் கடவுள் தனக்கு செய்த எல்லா விதமான நன்மைகளையும் நினைத்து பார்த்து கடவுள் எவ்வளவு மாட்சி பொருந்தியவர், எவ்வளவு மாண்பு மிக்கவர் என்பதை உணர்ந்து வார்த்தையாலும் வாழ்க்கையினாலும் புகழ்வதுதான் ஒரு பக்தனுடைய நிறைவு. அதில்தான் அந்த பக்தன் மகிழ்ச்சி அடைகிறான், அதில்தான் அந்த பக்தன் இன்பம் கொள்கிறான். இதுதான் இந்த நாளுடைய முதல் 2 வசனங்கள் நமக்கு எடுத்துக்காட்டுகின்றன. அடுத்து வரக்கூடிய மூன்றாவது வசனமும் நான்காவது வசனமும் யாவே இறைவனுடைய பெயரை எடுத்துரைக்கின்றது. பொதுவாக பெயர் என்பது ஒருவருடைய முழு இயல்பையும் வெளிப்படுத்துவதாக இருக்கும். பெயர் மாற்றம் இயல்பு மாற்றமாக அமைந்திருக்கின்றது. பழைய ஏற்பாட்டிலே இருக்கக்கூடிய சில மனிதர்களும் புதிய ஏற்பாட்டிலே இருக்கக்கூடிய சில மனிதர்களும் தங்களுடைய பெயரை மாற்றியிருக்கிறார்கள் அல்லது மற்றவர்களால் தங்களுடைய பெயரை மாற்றியிருக்கிறார்கள். இதற்கு அர்த்தம் தங்களுடைய பெயரை மாற்றுவதன் வழியாக தங்களுடைய இயல்பையும் மாற்றுவதாக அவர்கள் கருதுகிறார்கள். பிரியமான சகோதர சகோதரிகளே, ஆபிராம் ஆபிரகாம் என்றும், யாக்கோபு இஸ்ரேல் என்றும், புதிய ஏற்பாட்டிலே சவுல் பவுல் என்றும், கேபா பேதுரு என்றும் பெயர் மாற்றம் பெறுவதற்கு காரணம் அவருடைய இயல்பினையும் அவர்கள் மாற்றிக்கொள்கிறார்கள் என்பதனுடைய அர்த்தமாக இருக்கிறது. அதே போலத்தான் இன்றைய நாளிலே நாம் சிந்திக்கக்கூடிய யாவே இறைவனுடைய பெயரின் வழியாக அவருடைய இயல்பு என்ன என்பதையும் இந்த திருப்பாடலுடைய ஆசிரியர் எடுத்து காட்டுகின்றார். கீழ்த்திசை முதல் மேல் திசை வரை கடவுளுடைய பெயர் போற்றப்படுகின்றது. மக்களினங்கள் அனைத்திற்கும் ஆண்டவர் மேலானவர், வானங்களையும் விட அவருடைய மாட்சி உயர்ந்ததாக இருக்கிறது என்று சொல்லி எடுத்துக் கூறுகின்றார்.
அடுத்து வரக்கூடிய 2 வசனங்கள் 5 மற்றும் 6 யாவே இறைவனுடைய ஆளுமையை எடுத்துக்காட்டுவதாக இருக்கிறது. எவ்வாறு பெயர் அவருடைய இயல்பினை எடுத்துக்காட்டுகிறதோ அதே போல யாவே இறைவனுடைய ஆளுமை அவருடைய செயல்களை எடுத்துரைப்பதாக இருக்கிறது. ஏனென்றால் கடவுளை புகழ்வது என்பது அவருடைய செயல்பாடுகளுக்கு ஏற்ப அமையும். இன்றைய நாளுடைய திருப்பாடல் வழியாக கடவுளுடைய அரசரை புகழ்வதாக குறிப்பிடுகிறார்கள். காரணம், கடவுளுடைய அரசர் என்பவர் கடவுளுடைய பதிலாளி. அரசரை புகழும் பொழுதெல்லாம் கடவுளை புகழ்வதாக மக்கள் எண்ணுகிறார்கள். அதே சமயத்தில் கடவுளுடைய மாட்சி அனைத்திற்கும் மேலானதும் அனைத்திலும் மேலானதுமாக இருக்கிறது. இந்த உலகத்திலே கடவுளுக்கு நிகராக யாருமே கிடையாது, கடவுளுக்கு இணையாக யாருமே கிடையாது என்பதை இந்த நாளுடைய திருப்பாடலுடைய ஆசிரியர் தெள்ளத் தெளிவாக எடுத்து காட்டுகிறார். கடவுளுடைய செயல் அந்த அளவிற்கு வல்லமை மிக்கதாக மாட்சி பொருந்தியதாக அமைந்திருக்கிறது என்பதை திருப்பாடலுடைய ஆசிரியர் எடுத்துக் கூறுகிறார். நம் கடவுளாகிய ஆண்டவருக்கு நிகர் யார்? வானளாவிய உயரத்தில் வீற்றிருப்பவர் யார்? அவர் வானத்தையும் வையத்தையும் குனிந்து பார்க்கும் அளவுக்கு மேன்மை பொருந்தியவராக இருக்கிறார் என்று சொல்லி திருப்பாடலுடைய ஆசிரியர் கூறுகிறார். இயேசுவில் பிரியமான சகோதர சகோதரிகளே, இன்றைய நாளிலே வானங்களையும் விட உயர்ந்தது இறைவனின் மாட்சி என்று சொல்லி சிந்தித்திருக்கக்கூடிய தியானித்திருக்கக்கூடிய நீங்களும் நானும் கடவுளை எவ்வாறு புகழ்கின்றோம், போற்றுகின்றோம்? ஒவ்வொரு பெயர் மாற்றத்திற்கு பிறகும் ஒருவருடைய இயல்பு மாற்றம் அடங்கி இருக்கிறது. ஒருவருக்கு பெயர் சூட்டுகிறோம் என்று சொன்னால் அவர் இப்படிப்பட்ட இயல்பினை கொண்டவராக வாழ வேண்டும் என்பதுதான் திரு அவையினுடைய கற்பிதம். பிரியமான சகோதர சகோதரிகளே, நம்முடைய குழந்தைகளுக்கு திருமுழுக்கின் போது எந்த பெயரினை நாம் சூட்டுகிறோம்? புனிதர்களுடைய பெயரை சூட்டுகிறோம் என்று சொன்னால் அந்த புனிதரை போல என்னுடைய மகனும் என்னுடைய மகளும் வாழ வேண்டும் என்கிற சித்தாந்தத்தோடு தான் நீங்களும் நானும் பெயர் சூட்ட வேண்டும். ஆனால் இன்றைய நாளிலே எப்படிப்பட்ட பெயரினை நம்முடைய பிள்ளைகளுக்கு சூட்டிக் கொண்டிருக்கிறோம்? ஒரு பெயர் என்பது ஒருவருடைய இயல்பை குறிப்பதாக இருக்கின்றது. அந்த இயல்பு அவருடைய ஆளுமையை குறிப்பதாக இருக்கின்றது. அவருடைய ஆளுமை அவருடைய செயல்பாடுகளை குறிப்பதாக இருக்கின்றது. எனவே சாதாரணமான ஒரு பெயர் மாற்றம் என்று சொல்லி அலட்சியப்படுத்தாமல் கடவுளுக்குரிய பெயரையும் கடவுளுடைய வழியிலே நடந்த புனிதர்களுடைய பெயர்களையும் நம்முடைய குழந்தைகளுக்கும் அடுத்த தலைமுறைக்கும் கற்றுக் கொடுப்போம். அடுத்த தலைமுறையாவது புனிதர்களுடைய பெயர்களை தாங்கியவர்களாக, கடவுளுடைய மாட்சியையும் மகத்துவத்தையும் பொருந்திய பெயர்களை தாங்கியவர்களாக இருக்கட்டும்.
கடவுள் உங்களையும் என்னையும் நிறைவாக ஆசீர்வதிப்பாராக. ஆமீன். ஜெபிப்போமாக. எங்களை நாளும் நேசித்து காத்து வரும் எங்கள் நல்ல தகப்பனே, இந்த நாளிலே கடவுளுடைய பெயரையும் கடவுளுடைய ஆளுமையையும் கடவுளுடைய இயல்பையும் சிந்தித்த நாங்கள் ஏதோ எங்களுடைய வாழ்க்கையிலே செய்த தவறுகளை நினைத்து பார்த்து மனம் வருந்துகிறோம். எங்களுடைய பிள்ளைகளுக்கும் எங்களுடைய அடுத்த தலைமுறைக்கும் எதற்காக பெயர் சூட்டுகிறோம் என்பதை கற்றுக் கொடுக்கவும், அது கடவுளுடைய மாட்சிக்கும் கடவுளுடைய பெருமைக்கும் உகந்த பெயர்களாக இருக்கவும், புனிதர்களுடைய பெயர்களை தாங்கிய பெயர்களாக இருக்கவும் நல்ல ஞானத்தையும் அருளையும் ஆசீர்வாதத்தையும் தாரும். எங்கள் ஜெபம் கேளும் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமென்.